ஆ சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வாங்க, நேரமாவது பார்த்துக்கிடுங்க. ஆமாம் ஆமாம், கொண்டு வந்துருங்க. ஆ சரிங்க. ரகு, என்னாச்சு, வேலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிச்சு மாமா. இந்த மட்டையில பின்னியாச்சுல, அடுத்து என்ன பண்ணணும்?
அம்மாட்ட தான் கேட்கணும். அவங்க என்னமோ சொன்னாவளே, இந்த பின்னண மட்டை பச்சை மட்டையெல்லாம் கொண்டு போய் ஒரு குடிசை மாதிரி கட்டிட்டு அது உள்ளார பூ மாதிரி உட்கார வைக்கணும்னு சொன்னாங்க. கூடவே வேப்பலை கத்தி அது இதுன்னு வைக்கணும்னு சொன்னாவளே. எதுக்கும் கையோட எடுத்துட்டு வாங்க, நம்ம அம்மாட்ட கேட்டுப்போம். அதே மாதிரி எந்த இடத்துல வச்சு கட்டணும்னு அவங்க கிட்ட கேட்டதே தெரியும்.
சரிங்க மாமா, வாங்க போவோம்.
கேட்டு என்ன அமைக்க கிடக்குவா? இம்பட்டு நேரம் புருஷனை பண்ணாட்டியா? என் பொண்ணுக்கு கண்டிப்பா நான் வந்து விசேஷம் பண்ணியே தீர்வனே வீட்டுல கையை டக்குன்னு குச்சிட்டு கண்டீங்க. இப்ப என்ன ஒரு வேலையும் செய்யாம அமைதி நின்னுட்டு கிடக்குவா? அத்தை நீங்க சொன்ன மாதிரி வசந்தி கிட்ட சொல்லிட்டேன். அவளும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கலக்கிட்டு கிடக்கா. மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடுவோம்ல. ஆமா, எல்லாத்தையும் ஏன்ட்டு கேட்டு முடிவு பண்றீங்க பாரு. என்ன சம்மந்தியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு கிடக்கீங்க? அடுத்து என்னென்ன சாங்கியம் பண்ணணும்னு உங்க மவளுக்கு சொல்ல வேண்டியதானே? இல்லைங்க சம்மந்தி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும்ல. உங்களுடைய முறைப்படியா எல்லாத்தையும் பண்ணலாம் நானும் அமைதியா இருக்கேன். ஆஹா அத்தை, அடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம்ல. ஆமா, எத்தனை முறை நானும் சொல்றது, ஒரு 10-11 பேர் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூட்டி வந்து சொன்னேன். சொன்னியா? சொல்லிட்டே இதை வந்துருவாங்க. ஒரு அண்டா நிறைய தண்ணியை மஞ்சள் வேப்பிலையை போட்டு கலக்கி வை. ஆளுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் புள்ளைய உட்கார வச்சு ஒரு பெரிய சலட்டையில ஒரு ரூபாய் காயினை போட்டு அதுல தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றி புள்ளைய குளிக்க வைக்கணும் பாத்துக்க. அதுக்கப்புறம் மட்டுக்கு புது துணியை போட்டு குடிசையில உட்கார வைக்கணும். கூடவே அங்கங்கன்னு வேப்பலையே அருவா எல்லாத்தையும் சொருக்கி வை. காத்துக்கு இருப்ப அண்டாம இருக்கிறது கண்டினியா. புரியுதா? சரிங்கத்த.
ஏம்மா
என்னடா?
பச்சை மட்டும் ஓலையே பின்னியாச்சு, எந்த இடத்துல வச்சு கட்டணும்னு சொன்னீங்கன்னா ரகு மாப்பிள்ள வச்சு கட்டிட்டு வரல.
அப்படியா? சரி வா, கையோட நானே அந்த இடத்த காட்டுதே. எம்மா, என் மாமியார் எண்ணெயில போட்டு கடுகு மாதிரி படபடன்னு புரியுறாங்களேன்னு நீங்க எதுவும் மனசுல போட்டு வருத்தக்காதீங்கம்மா. அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணே. நாம ஏதாவது சொல்ல போய் அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது முன்குழப்பம் வந்துடுச்சுன்னா அதனால தான் வாயை மூடிட்டு நிற்க பாத்திக்க. அவங்க இஷ்டப்படி என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமாட்டிக்கு உங்க முறை வேற எங்க முறை வேற, நீங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்கன்னு என்னை கேட்பாங்க. அதனால தான் எனக்கு எல்லாம் தெரிஞ்சும் நான் அமைதியா இருக்க பாத்திக்க. அவங்ககிட்ட என்னென்ன செய்யணும்னு கேட்டு அதுபடியே நடந்துக்க. சரிம்மா.
ராணியக்கா
பாட்டி சின்ன பொண்ணு வாங்க ஆச்சி. வாங்கம்மா. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புள்ள நல்லா இருக்கம்மா?
அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கும். ராணியக்கா போன் போட்டு சொல்லிச்சா, அதை உடனே புறப்பட்டு வந்துட்டேன்.
ஒரு வழியா எப்படியோ உன் மவளையும் பெரிய மனுஷி ஆயிப்போட்டா. நீ மட்டும் தான் கண்ணு கருத்துமா புள்ளைய 10 ரூபா பாத்துக்கணும் பாத்துக்க. கண்ணுல விளக்கண்ண விட்டுக்கிட்டு ராத்திரி பகலும் தூங்காம கிடக்கணும். பெரிய மனுஷன் ஆனதுக்கு அப்புறம் கண்ட பயல்களோட புள்ளைய பேச விடாதே. கால் ரொம்ப கெட்டு போய் கிடக்கு, கவனமா பாத்துக்கணும் பாத்துக்க.
ஆச்சி கொஞ்சம் வாயை முடிட்டு அமைதியாக இருக்கியா? எந்த நேரத்தில் எதை பேசணும்னு தெரியாம.
யாடி நான் நல்லதானே சொன்னேன். என்னம்மா சின்ன பொண்ணு, அம்மா சொன்னது தப்பு இல்ல, எல்லாம் சரித்தியா. பொம்பளை பிள்ளைய நாம தானே 10 ரூபா பாத்துக்கணும்.
அதுக்காண்டி போகிற இடம் வர இடம்னு பின்னாடி போய் பார்க்க முடியுமா? பொம்பளை பிள்ளைங்க இப்படி இரு அப்படி இருன்னு சொன்னால் மட்டும் போதும். அதுக்குன்னு ஓவராக கண்டிஷன் போட்டு கட்டுப்படுத்தக்கூடாது பார்த்துங்க. என்ன ராணியக்கா நான் சொல்கிறது சரிதானே?
சரி தாண்டி.
ஏக்கா என்ன வசந்தி அக்கா எப்படி இருக்கீங்க? எடி சின்னு, நீ எப்போ வந்த கண்ணு?
இந்தா இப்போதான் வந்தேன். ஆமாம், உன் பிஸ்னஸில் எப்படி போகுது? ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல பிரச்சனை, ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? ஆகமத்தில் ஒரே பிரச்சனை, என் அத்தை மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற. பேசாம அந்த கிழவிய பாய்சன் கொடுத்து பரலோகம் அனுப்பிடு. அந்த பாவ செயலை நான் ஒரு நாளும் பண்ண மாட்டேன். ரைட்டு விடு. ஏக்கா உன்னி சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுக்கா.
சரி சரி, சீக்கிரமா பிள்ளைக்கு தண்ணி ஊத்த வாங்க. அண்ணி அண்ணி, ஊர்ல இருந்து வரும்போது நாங்க பூமாரிக்கு புது துணியை வந்து எடுத்துட்டு வந்துட்டு பாத்தீங்க. அவளுக்கு தலை குளிக்க வச்சதுக்கு அப்புறம் அந்த துணியை போட்டு விடுங்க. ஆ சரி ராதா, வாங்க போவோம். சமந்தியம்மா, சமந்தியம்மா, வீட்டுல யாருங்க இருக்கிறது?
ஏம்மா, ஒரு வேளை மாதிரி குழந்தைங்க இல்லைன்னா என்னம்மா பண்றது?
எனக்கு மட்டும் என்னடா தெரியும், நானும் உன் கூட தான் வந்திருக்கேன். இங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன், பாப்போம். ஒருவேளை இல்லைன்னா அதுக்கப்புறம் உங்க அப்பா சொன்ன மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும். இதுக்கு மேல நம்ம எதையும் மறைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை பாத்தீங்க. ஏன்னா இது பொண்ணு விஷயம்ல, போற இடத்துல அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா என்ன பண்றது சொல்லு? யாருக்கு அது? சம்மந்தியம்மா, நான் தான், மறந்துட்டீங்களா? ஐயோ மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சிருக்கேன். நீங்களா நான் சரியா கவனிக்கல பாத்துக்கிடுங்க. அதனால வந்து யாருன்னு கேட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க சம்மந்தி. வாங்க வாங்க மாப்பிள்ளை, வாங்க உட்காருங்க.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்மா, இதுக்காக நீங்க போய் இதுக்காக மன்னிப்பு கேட்டுருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்ல நாங்க இந்த வீட்டுக்கு வந்து, அதனால உங்களுக்கு எங்களை அடையாளம் தெரியல மட்டும் தானே. பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க.
சரிப்பா உட்காரு உட்காருங்க சம்மந்தி. என்ன சாப்பிடுறீங்க? டீ காப்பி ஏதாவது சாப்பிடல? இல்ல இருக்கட்டும், நாங்க வரும்போது சாப்பிட்டுதே வந்தோம். அட என்ன நீங்க முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க? முதல்ல உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு வந்து காபி போட்டு கொண்டாரேன்.
சும்மா என்னம்மா இவங்க, நாம எதுக்கு வந்திருக்கோம் ஏன் வந்திருக்கோம் கேட்காம இவங்க போட்டு காபி போட்டு கிளம்பிட்டாரு இல்லையா?
ஏன்டா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ காபி போட்டு கொடுக்கறது எல்லாரோட பழக்கம் தானே, அதனால அவங்க போனாங்க. நம்ம எதுக்கு வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியல போல. ஒருவேளை மாதிரி குழந்தைங்க இல்லையோ, அதனால அவங்க நம்ம கிட்ட சகஜமா பேசுறாங்களோ. அந்த புள்ள வந்திருந்து ஒருவேளை ஏதாவது அங்க நடந்ததெல்லாம் சொல்லியிருந்தா இன்னத்துக்கு அவங்க கோவப்பட்டிருப்பாங்களா? இவங்க கோவப்படாம இருக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பா இவங்களுக்கு எதுவும் தெரியாது போல இருக்கு. அப்ப மாதிரி குழந்தை பிள்ளை இங்க இல்லையோ?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? எனக்கு பயமா இல்ல கிடக்கு.
இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? நீயும் என்ன பொய் சொல்லாம எல்லா உண்மையும் உன் பொண்டாட்டி சொல்லியிருந்தா அவளும் உன்னைய விட்டு கோச்சுக்கிட்டு இப்படி போயிருக்க மாட்டா.
ஏம்மா போதும்மா, மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லாதீங்க.
என் வாயில ஏதாவது நல்லா வந்துரும் பத்துக்க, வாய் மூடிட்டு இரு. ஒழுங்கு முதல்ல வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை முதல்ல ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேரு, அதான் நமக்கு நல்லது பத்துக்க. அதை விட உனக்கு நல்லது. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே அந்த குட்டி சாதானே.
ஏம்மா அவ சின்ன பொண்ணுமா, எதுக்கு அவளை போய் சொல்றீங்க?
அடேய் வாய் மூடிட்டு அமைதியா இரு மணி, அப்படிதான் சொல்லிட்டேன். அட என்ன நீங்க இன்னும் நின்னுட்டே பேசிட்டு இருக்கீங்க? உட்காரு தானே சொன்னேன், உட்காருங்க. இந்தாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க, முதல்ல உட்காருங்க. அது வந்து சம்மந்தி மறி குழந்தை. மறி குழந்தை உழுத படுத்து உறங்கிட்டு இருக்கா. என்ன மறி குழந்தை இங்கதான் இருக்காளா? ஆமாங்க சம்மந்தி, உள்ளதே இருக்கா. ஏன் என்னாச்சு? சாச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சம்மந்தி. மறி குழந்தை சொன்னா நீங்க வருவீங்கன்னு, அவன் முன்னாடி அனுப்பிட்டு நீங்க பின்னாடி வருவீங்கன்னு சொன்னா, அதே மாதிரி வந்திருக்கீங்க.
நான் மறி குழந்தை பார்க்கணுமே, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன்.
அதுக்கு என்ன, போ பாரு. அப்புறம் சம்மந்தி வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உட்காருங்க நம்ம பேசுவோம். ரொம்ப நேரமா நிக்கிறீங்களே. ஆ சரிங்க சம்மந்தி, எல்லாரும் நல்லா இருக்கும்.
அட அட அட, என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்க இந்த உடுப்புல. அப்படியே பெரிய மனுஷி கணக்கா இருக்காளே. இருக்காத பின்னே, இந்த துணி எடுத்தது யாரு? நாங்க. அதுவும் 5000 ரூபாய் கொடுத்து வேலை வசதியில் எடுத்து வந்திருக்கும்ல. அப்படி இருக்கையில அழகா இருக்கதானே செய்யும். அட எப்படி அது? நீ இந்தா 5000மோ 10,000மோ அந்த உடுப்புல ஒரு அழகு இல்ல பாத்தீங்க. அந்த உடுப்பை உடுத்திருக்க உடம்பு தான் அழகு.
சரியா சொன்ன ஆச்சி. பூமாரி பார்க்கவே பெரிய பொண்ணு மாதிரி தான் கிடந்தா. இப்போ உண்மையிலே பெரிய பொண்ணு ஆயிட்டல்ல. அதே இவன் பாவாடை தாமெல்லாம் கட்டியிருக்கையில இன்னும் பல பலன்னு அழகா இருக்கா.
பிள்ளைக்கு துணியா இந்த மட்டும் யாராச்சும் கூடனே இருக்கிய. இந்தாடி பூமாடி, இனிமாட்டு இந்த இடத்த விட்டு நீ எங்கேயும் நக கூடாது பத்திக்க. இங்கனே தான் உட்காந்து கிடக்கணும். உட்காந்த இடத்துல உனக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் வந்துரும், சரியா? நீ எதையும் தொடக்கூடாது, எங்கனும் ஓடக்கூடாது. இங்கன தான் 10-15 நாளைக்கு இங்கன தான் உட்காரணும் பத்திக்க. என்னது ஒரே இடத்துல உட்காரணுமா? இது என்ன இவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையால இருக்கு? 10-15 நாளைக்கு பள்ளிக்கூடம் போக தேவையில்ல, வீட்டுல எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல, பரீட்சைக்கு படிக்க தேவையில்ல, நமக்கு பிடிச்ச மாதிரி டிவியை பார்ப்போம், ஜாலியா ஆடி ஓடி விளையாடுவோம்னு நினைச்சு கடைசியில பார்த்தா இப்படி ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்களே. இது ரொம்ப கொடுமையான விஷயமால இருக்கு. ஓஹோ, உனக்கு இப்படி ஒரு நினைப்பு போகுதோ? உனக்கு பரிச்சை இருக்கிறது முன்னாடி தெரிஞ்சிருந்தா பம்சனை பரீட்சைக்கு அப்புறம் வச்சிருக்கலாமா? ஐயோ அம்மா, நான் சும்மா சொன்னேன், பரீட்சைல ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பரீட்சைக்கு இப்போ படிக்க சொன்னாங்க, அதுதான் நான் சொன்னேன். அது உடுப்பு மாதிரி டெய்லி உளுந்தவடியா எண்ணெயும் கொடுப்பாங்க. நல்லா மொச்சக்க மொச்சக்கன்னு சாப்பிட்டுட்டு உடம்பு தேத்து, சரியா? என்னது எண்ணெயா? இதுக்கே இப்படி சொன்ன எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்கு. பச்சை நாட்டுக்கோழி முட்டையா பல்லு கூட விளக்காம காலங்கத்தால வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஐயோ வேணாம், வாந்தி வர மாதிரி இருக்கு, வேணாம் விட்டுடுங்க. இந்த வயிற்று வலியை விட அந்த வயிற்று வலி ரொம்ப மோசமா இருக்க போல இருக்கே. கேட்டி வாயை மூடியா சத்த, அதுல ஒண்ணு இல்ல, அமைதியா உட்காரு. அட கடவுளே, எதுக்கோ ஆசைப்பட்டு எதுக்கோ முடிஞ்ச கதையெல்லாம் இருக்கு. நானே இப்படி ஜெயில வந்து மாட்டிட்டேனா? ஏம்மா, நீ பூமாரிக்கு துணையா இங்கனே இரு, நான் போய் மத்த வேலையெல்லாம் பாக்குறேன். சரிட்டி.
சரி ராணி அக்கோ, வசந்தி அக்கோ, நாங்களும் அப்படியே கிளம்புறோம். நாளைக்கு நாங்கள் ஹோட்டல் கடை திறக்கிறோம்ல, அதான் ஆச்சி கூட்டிக்கிட்டு நானும் அப்படியே கிளம்புறேன்.
ஹோட்டல் கடையா? அடுத்த பஸ் சின்ன பொண்ணு, நான் என்னைக்காச்சும் வருவேன், அப்ப எனக்கு ஃப்ரீயா ஹோட்டல் கடை சாப்பாடுலாம் தரணும், ஓகேவா?
பிரியா, ஆ பிரியா தானே, தந்துட்டா போச்சு.
சரி சின்ன பொண்ணு, நாங்க இன்னொரு நாள் பார்த்துக்கிட்டு வரோம், சரியா? நீங்க பார்த்து போங்க. சரிட்டியம்மா, பிள்ளைய பத்திரமா பார்த்து கொடுங்க, நாங்க கிளம்புறோம். ஏக்கா என்னாச்சுக்கா இவ்வளவு கோவமா இருக்க? கோவமா இல்லாம பின்ன என்ன பண்ண சொல்ல? நான் இப்ப யார் கேட்டாங்க சொல்லு பாப்போம். நானே புது துணி வாங்கி வந்திருக்கேன், பூ மாதிரியே போடுங்கன்னு சொல்லி எங்க நாத்தனா சொன்னா. சரி நானும் போட்டு விட்டேன். கடைசியில என்ன சொல்லுத பத்தியா? 5000 ரூபாய் கொடுத்து எடுத்தேன், 50,000 ரூபாய் கொடுத்து எடுத்தேன்னு இப்படி பெருமை பீத்திக்கிறாங்க. இதெல்லாம் யார் கேட்டாங்க சொல்லு? நாங்களே துணி எடுத்து போட சொன்னோம், போட்டுவிட்டு இல்லாத பொல்லாத பேச்செல்லாம் எதுக்கு? அதான் சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. சரிதான் உடுக்கா, பொல்லாத நாத்தனார் கொத்தனார்னு அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. இருந்தாலும் எப்படி இந்த வார்த்தை சொல்லலாம்? சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு பேச்சு படுறு. நாங்க பண்றதெல்லாம் சொல்லிய காரியத்து நடக்கும். இந்த மாதிரிலாம் சொன்னா கோவம் தானே வரும். சரி உடுக்க வாக்கா, மத்த வேலையை போய் பாப்பா, வாக்கா போவா. இருந்தாலும் அவ எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம்?